இப்போ இவங்க எல்லாரையும் அப்படியே மகுடி ஊதுனா நாகம் எப்படி தலையாட்டுமோ படத்தை எடுத்துக்கிட்டு அது மாதிரி குரல் வளத்தில் பாடுறதுக்கு திரைப்பட நடிகை விஜய் சேதுபதி இப்போ படத்தில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஏற்கனவே ஒரு 3 படம் நடிச்சிருக்கிறார். அதுவும் ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, எடுத்தவெல்லாம் ரோட்டில் நிற்கிறான். அது வேற விஷயம். இது பணத்தை வாங்கிட்டு வந்துருச்சு. நான் அதுலேயும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் எடுத்தவன் யாராவது வந்திருக்கிறானான்னு பார்த்துக்கிட்டான். இருக்குது. ஆனால் அந்த குரல் இருக்கு பாருங்க, கிலோனாவினுடைய குரல், அது வேற யாருக்கும் வர முடியல, வேற யாருக்கும் யாரும் நெருங்க கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குரல் வளத்துக்கு சொந்தம். நிறைவா இந்த அணியின் சார்பா இசை குயில் அன்பு மகள் கிலோனா.
ஹலோ ஹலோ ஹலோ, கெயின் வைங்கன்னா ஆம்பில் ஏற்றுங்க. ஹலோ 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 செக், இன்னும் கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம். ஹலோ, பழைய பாடல் பாட வந்திருக்கோம், நல்லா அதனால் வந்து நல்லா கேட்டு வாங்கிக்கோ நாங்கள். நல்லா இருக்கு இப்போ மானிட்டர் நல்லா இருக்கு. எல்லாருக்கும் கேட்குதுங்களா? நல்லா கேட்குது. நல்லா கைத்தட்டுங்க பார்ப்போம். நல்லா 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 உங்களுடைய கைத்தட்டு மட்டும்தான் எங்களை என்னாலும் வாழ வைக்கும். ஐயா annalakshmi தானே வந்து பேசிட்டு போனாங்க, 2 பேரும் பேசிட்டு போயிருக்கிறாங்க. உங்களோட பெருமையை பற்றி ஏதாவது சொல்லிட்டு போனாங்களாங்க ஐயா? ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்களாங்க ஐயா?
இல்லை
என்ன நேரம் இல்லை உங்களுக்கெல்லாம் நீ கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறதுக்கு நேரம் வந்துச்சு, ஐயா பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா? இப்போ நான் பேசுறேங்கய்யா உங்களோட பெருமையை பற்றிங்கய்யா. நான் இப்போ சொல்ல போறேன், கேட்டோன்னே எல்லாருமே கை தட்டுவாங்க. துண்டை நடுவர் ஐயாவை நம்ம புகழ்ந்து பேசிடலாம். இப்போ நான் புகழ்ந்து ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன். சாமி அவர் 500 ரூபாய் நோட்டை எடுத்து தந்துருவாங்க. நம்ம மனவரனே கேட்கவே வேண்டாம். ஏன் வீடியோ எடுக்கிறவங்க அவங்க கூட ஆளுக்கு 500 ரூபா கூட தந்துருவாங்க.
அல்ல, அவர் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில அவரை கேட்கவே வேணாம்.
ஐயா அன்பளிப்புங்கிறது கேட்டா வர்றது, கேட்காம வர்றதுதான். இப்ப பாருங்க, சாதாரணமான வார்த்தையா சொல்ல போற, கேட்டோன்னே எல்லாருமே கை தட்டுவாங்க. அதுக்கு நான் கேரண்டி. உங்களை நம்பிதான் களத்துல இறங்கியிருக்கேன். நல்லா கை தட்டி வச்சிருங்க. ஓகே. பட்டிமன்ற உலகில் எத்தனை தலைப்புகள் கொடுத்தாலும், பட்டிமன்ற உலகில் எத்தனை தலைப்புகள் கொடுத்தாலும் அத்தனை தலைப்புகளுக்கும் சலிக்காமல் முகம் சுளிக்காமல் தீர்ப்புகளை சுண்டல் மாதிரி அள்ளி அள்ளி வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற நடுவர் சங்கி மங்கி அவர்களே. ஏங்கண்ணே
என்ன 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 என்னை பார்த்து சங்கி மங்கின்னா
ஐயா என்னங்கய்யா? என்ன சாமி நம்மளையா? ஏன் சுவாமி ஏன் ஏமாந்து விட்டீர்களா? அந்த அணியை பார்த்து அதுக்கான விளக்கத்தை சொல்றேன் பாருங்க. இப்ப கேட்டோம்னா திருப்பி கை தட்டுவாங்க பாருங்க. சங்கி மங்கின்னா என்ன தெரியுமா?
என்ன?
சங்கி மங்கின்னா சங்கீதத்தை மங்காமல் எட்டு கட்டையிலும் சுதி சுத்தமாக பாடக்கூடிய ஒரே கிங் மேக்கர்னு அர்த்தம்.
நான் இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் பட்டிமன்றத்தை முடிச்சு கீழே இறங்கும்போது இது நல்ல வேளை இதை சொன்னதால நான் தப்பிச்சேன்.
சரிங்க. ஏங்கய்யா?
இதை சொல்லாமல் இருந்தேன்னு வச்சுக்கோ, அதை முன்னால் நிற்கிது பாரு சின்ன குழந்தை, சின்ன பிள்ளை.
ம் ஆமா.
நான் காரில் ஏறும்போது அது என்ன தெரியுமா சொல்லும், ஆடுதுறை சங்கி மிக்கி அவசரமாக போய் ஏறி போகுது அப்படின்னு.
இனிமேல் சொன்னாலும் கவலையப்படாதீங்க நடுவர் அவர்களே. நாங்க வந்து உங்களை குற்றப்படுத்துறதுக்கு அந்த அணி கிடையாது. நான் இப்ப வந்து காதல் பாட்டை தந்துடலாம்னு நினைக்கிறேங்கய்யா. காதல் பாட்டு இப்போ ஒரு பாட்டு தரப்போறேன். ஒரு வார்த்தையாக தான் ஆபாசமான வார்த்தைகளா. நீங்க அம்மா தண்ணி நல்லா குடி, தண்ணி நல்லா குடிங்க, உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். பொங்கெடுத்த தனமாக தான் இருக்கு எங்களோட பாட்டு நாங்க பாடும் பொழுது. புதிய பறவைன்னு ஒரு திரைப்படம்னா கோபி அண்ணா, அந்த பெண்ணுக்கு காதல சொல்றதுக்கு உள்ள எங்குது கிருபானா, அதுக்கு முன்னாடி நாணம் வந்து தடுக்கும் பாருங்க. என்னது நாணம்? நாணம் யானம் யானம் இல்லை, அதுதான் அந்த பக்கமே வரவே வராதே. இப்ப பாட்டு கொடுக்குறாங்க பாருங்க, நல்ல பாத்து எக்க வச்சு விட்ருங்கண்ணா. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. அட அட அட,
பலமா ஒரு கை தட்டலாம்.
அற்புதமான ஒரு கைத்தட்டு தர்றாங்க பார்த்தீங்களா? உண்மையாவே இந்த கைத்தட்டல் வந்து எங்களுடைய கோபி அண்ணனுக்கும் கிருபானனுக்கும் மட்டும்தான் சமர்ப்பணம் நடுவர்களே.
அருமையான பாட்டு.
என்ன அற்புதமான இசை அப்படியே கொடுத்துக்கிறாங்க பாத்தீங்களா? ஆனா நடுவர்களே, அவங்களோட பாட்டை கேட்டு எங்க எதிர்த்த வீட்டு பையனே கெட்டு போயிட்டாங்கய்யா.
அப்படியா?
ஐயா, அன்னைக்கு கூட உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன் பாத்தீங்களா? ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தீங்கல்ல நீங்க.
ஆமா, அவன் நல்ல பையனால தெரிஞ்சான்.
இதே மாதிரிதான் நீங்க நம்பி நம்பி ஏமாந்து போறீங்க. பார்த்த உடனே நல்லவங்க நல்லவங்கன்னு அம்புட்டே உளறி கொட்ட வேண்டியது. நீங்க யதார்த்தமான மனுஷனா இருக்கிறார் பாஷா பாய். ஆமாங்கிறேன், அவன் எவ்வளவு மோசமானவன் தெரியுமாங்க? ஏன் நேற்று காலையில பாக்குறேன் என்ன, என் வீட்டுல பக்கத்து வீட்டுல இந்த வீட்டு பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டு இருந்தான்.
அட
பரவாயில்ல, லவ் தானா பண்றான், நானே லவ் மேரேஜ் தான், அண்ணா கல்யாணம் பண்ணி சுபிக்ஷமா வாழ்ந்துட்டு போறான்னு பாக்குறேன்.
சரி,
நேற்று சாயந்தரமே இந்த வீட்டு பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கய்யா.
அவன் அதை ஒரு பொது சேவையாவே பண்றான்.
ஐயோ, எனக்கா கடுமையான கோபம் வந்துருச்சுட்டு, என்னடா தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, இந்த லவ் பண்ற வேலையெல்லாம் விட்டுரு தம்பி, லவ்லாம் பாத்துக்கோ, அப்புறமா வேலை கிடைச்ச பின்னாடி லைஃப்ல செட்டில் ஆகுறதுக்கு பாத்துக்கத்தவங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களை கரெக்ட் பண்றதே வேலையா இருக்காத, ஏதாவது வேலை வெட்டிக்கு போன்னு சின்ன அறிவுரை தாங்கனே கொடுத்தேன். அதுல இருந்து அந்த பையன் வேற எந்த பிள்ளைக்குமே லவ் லெட்டர் கொடுக்கவே இல்லை. என்னோட அறிவுரையை கேட்டு ஒருத்தர் திருந்திட்ட நல்ல கைத்தட்டுங்க பார்ப்போம்.
உன்னுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தான்.
அந்த அளவுக்குங்கய்யா. நான் காலையில நிகழ்ச்சி வந்துடலான்னு நம்ம இங்க வந்துடலான்ட்டு சென்னையில இருந்து நான் கிளம்பலான்ட்டு பாக்குற ட்ரெயினுக்கு வீட்டை பூட்டிக்கிட்டு இருக்கேன். ஹாய் கிலோனா மேடம், நான் உங்களோட பெரிய ஃபேன் தான், ரொம்ப சந்தோஷம் தங்கம் அப்படின்றேன். டக்குன்னு அவன் எழுதின லெட்டர் ஒண்ணு என் கையில வந்து கொடுத்துட்டு போயிட்டான்.
உனக்கே கொடுத்துட்டானா?
ஆமாங்க ஐயா.
பிரிச்சு படிச்சு பாக்குறீங்க. என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பெருமாள் கூட அந்த மாதிரி வர்ணிக்கவே இல்லைங்கய்யா.
அந்த ஆளு உன்னை எந்த காலத்துல வர்ணிச்சாரு?
ஆமா கோபால், ஆமா, எவ்வளவு ஒரு. ஆனா அவன் எழுதி வச்சிருக்கிறான், கதிர்விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு, கதிர்விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு எதிர் வீட்டு எருமைக்கு என்ன எரிச்சல்னு என்னை பார்த்து எழுதி வச்சிருக்கிறான்னா பாத்துக்கங்களேன்.
இதை யோசனை பண்ணிருக்கிறான்.
ஆமாங்க ஐயா, எனக்கு அவ்வளவு
உன்னை வந்து அவன் எருமன்னா சொன்னான்.
ஆமாங்க ஐயான்றேன்.
நிஜமா சொல்லு, உன்னை அவன் எருமன்னா சொன்னான்.
ஆமாங்க ஐயா,
சத்தியமா சொல்லு, அவன் உன்னை எருமன்னா சொன்னான்.
அவனே எவ்வளவு தேவலாம் போங்கய்யா. வேணா அது ஒரு தடவை தானே சொன்னா, இத்தனை தடவை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் குகை மக்கள்கிட்ட. ஆனா என்ன பாட்டு தெரியுமாங்கய்யா கேட்டு அவன் கெட்டு போயிருக்கிறான். அண்ணா லட்சுமி உங்களோட பாட்டு தாமா. அண்ணா ஏ கொல்லையோரோ கொய்யா மரம் ராசா கொழுந்தனாரு வச்ச மரம், என் கொழுந்தனாரு வச்ச மரம், கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார டேஷ் டேஷ் டேஷ்.
எல்லாரும் கோடிட்ட இடங்களை நிரப்பிட்டாங்க.
கேட்டிருப்பாங்களா இல்லையா அவங்கள அந்த பாட்டை? கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார டேஷா, மாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு மாமனார டேஷா. இந்த முருங்கைக்காய் என்ன வேலை பெற போகுது? அந்த முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தார வேற டேஷா. அப்ப நான் தெரியாம தான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நவா மரம் ஒண்ணு நின்று இருந்தா இந்த நவா பழத்துக்கு ஆசைப்பட்டு இந்த நடுவர டேஷான்னு கேட்கிறேன்.
நான் எங்க இது வரைக்கும் டேஷ் ஆகலம்மா.
நீங்க தான் சித்தரோட சித்தரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களே, உங்களை பட்டையை பார்த்தாலே நல்லாவே தெரியுது டேஷாவே தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு.
அவன் டேஷ் பண்ற அளவுக்கு தான் வருது. உருவத்தை பார்த்தோன்னே அப்படியே மெல்ல
ஐயா ப்ரொபோசல்ஸ் வந்துகிட்டு இருக்குதாங்க ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா, அப்படிதான் இருக்கணும். ஆனா அந்த காலத்துல கவிஞர் எப்படி தெரியுமா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இவங்க கிட்ட. அந்த காலத்துல வாழ்ந்த பாடல்கள் இது வந்து நேத்து மத்தியானம் ரிலீஸ் ஆன பாடல்களோட போட்டி போட்டு இந்த மேடையில ஜெயிக்குதுன்னு சொன்னா எங்களுடைய பழைய பாட்டுக்கு இருக்கக்கூடிய சக்தி எப்படி இருக்கணும் கைதட்டல் மூலமா நிரூபிக்க மக்களே. அதான் என்ன காவாலையா காவாலையா, அதெல்லாம் ரெண்டே நாள்ல ஓடி போயிட முடியும் அன்னலட்சுமி. ஆனா அந்த காலத்துல நடிச்ச நடிகர்கள் நிறைய பேர் உசுரோட இல்ல. அந்த காலத்துல நடிச்ச நடிகர்கள் நிறைய பேர் உசுரோட இல்ல. திரைப்பட இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் உசுரோட இல்ல. தயாரிப்பாளர்கள் உசுரோடையே இல்லையா. ஆனா பாட்டு இன்றைக்கு வரைக்கும் உசுரோட இருக்குல்ல, அதுதான் எங்களோட பாட்டு நடுவர் அவர்களே. கதாநாயகன் கதாநாயகியோட கையை தாங்க பிடிக்க வர்றாரு.
அந்த காலத்துல அதுதான் அளவு.
அந்த அளவை கூட மீற விட மாட்டேங்கிறாங்க. நம்ம குகை பெண் மாதிரி எப்படி தெரியுமா, ஊரும் உரமும் அறியும் வரைக்கும் மட்டும்தான் நம்ம கண்களால மட்டும்தான் காதலிக்கணும். நீ என்னைக்கு கழுத்துல மாலை சூற்றியோ அன்னைக்கு தான் உன் கைகள் கூட தொட்டாடணும் பிரகாஷன் சொன்னாங்க பாத்தீங்களா நடுவர் அவர்களே. அன்னலட்சுமிக்காக this song dedicated. கொத்தோடு முத்தோடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன, கொத்தோடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பதும் என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பதும் என்ன? ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்ட கன்னங்களின் மேலே தொட்டு தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
சபாஷ்.
இப்படி இல்லைங்க இருக்கணும் நடுவர்களே பாட்டு.
கிலோனா நேரத்தினுடைய அருமை கருதி
ஐயா சொல்லுங்க.
உங்களுக்கு இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் நேரம் இருக்கு.
2 நிமிஷம். சரிங்க சரிங்க,
அதுக்குள்ள அந்த 2 நிமிஷத்துல 60 வருஷமா தமிழர்களுடைய அத்தனை தமிழர்களுடைய நெஞ்சத்திலும் மறக்காத ஒரு பாடல் ஏதாவது பாட முடியுமா?
நிச்சயமாங்க, நிச்சயமா. நிச்சயமா
எந்த தமிழனாலையும் மறக்க முடியாத பாடல், அந்த மனசுல எந்த காலத்திலையும் மறக்க முடியாது.
நிச்சயமா. ஆமாங்க,
அந்த பாடலை பாடி நிறைவு பண்ணலாமே.
நிச்சயமா நிச்சயமாங்க. ஏன்னா நல்ல நல்ல பாடல்கள்லாம் இன்னும் எடுத்துட்டு வந்திருந்தோம், அதெல்லாம் பாட முடியாத ஒரு சூழலா இருக்கு. அடுத்தடுத்த மேடைகள்ல வந்து கண்டிப்பா நாங்களும் ஒரு 5-6 வருஷம் தொடர்ச்சியா வந்து நிறைய பாடல்களை பாடுவோம் என்று சொல்லிக்கொண்டு, எந்த வகையில் பார்த்தாலும் குகை ரசிகர் குகைக்கு போறோம் அப்படின்னு சொன்னாலே எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமையா இருக்குங்க. ஏன்னா ஐயாவுடைய தலைமையில நாங்கெல்லாம் வர்றதுக்கு நாங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகளா இருந்திருந்திருக்கணும். ஏன்னா இன்னைக்கு பாடல்களுடைய பட்டிமன்றங்களுடைய வடிவமே வேற மாதிரி போயிடுச்சு. 2 அர்த்தம் 3 அர்த்த பட்டிமன்றங்கள் தான் நிறைய இடங்கள்ல வரவேற்கப்படுது அப்படின்னு சொன்னா, பட்டிமன்றத்தை ட்ரெண்டுங்கிற பேர்ல ஆபாசமாக்கிய பொறுப்பு யாருக்கு அப்படி இருக்கு அப்படின்னா இந்த புது பாட்டுக்காரவங்களுக்கு நிறையவே இருக்கு என்பதை அடிக்கோடிட்டு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனா ஒருபோதும் சமரசமே இல்லாம, எந்த விதமான சமரசமே இல்லாம, எனக்கு அதனாலதான் நிகழ்ச்சி வரணும்லாம் அவசியமே கிடையவே கிடையாதுயா. என்னுடைய பட்டிமன்றம்னா தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய அளவுக்கு தான் இருக்கணும், சமூக சிந்தனை இருக்கணும்னு சொல்லிட்டு வாழக்கூடிய ஒரு ஒப்பற்ற நடுவர் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்கன்னு சொன்னா எங்களுடைய மதிப்பிற்குரிய ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் ஐயா அவருடைய நல்ல மேடைக்காக நல்ல கைத்தட்டி கொடுங்க பாப்பேன்.
46 வருஷமா இதுவரை எந்த என்னுடைய நிகழ்ச்சியில 8000 நிகழ்ச்சியில ஒரு நிகழ்ச்சியில் கூட இரட்டை அர்த்தத்தில் பேசுபவர்களும் ஆபாசமான சிந்தனையை தரக்கூடிய நிகழ்ச்சியும் ஒரு நிகழ்ச்சி கூட நான் இது வரைக்கும் நடத்தினதே கிடையாது.
அதான்
அப்படி நடத்தித்தான் பிழைக்க வேண்டுமானால் பட்டினி கிடந்து செத்தாலும் சாகலாமே தவிர அந்த பணத்திற்காக அந்த மேடையை, இந்த தமிழ் மேடையை நாம் உபயோகப்படுத்தக்கூடாது.
இந்த தெம்பும் திராணியும் யாருக்கு இருக்க முடியும்? அதனாலதான் இந்த ஒப்பற்ற மேடையில முத்தமிழ் இலக்கிய மன்றத்துல உங்களை கூப்பிட்டு நடுவரா எல்லா விழாக்களுக்கும் முத்தாய்ப்பான விழாவாக உங்களுடைய தலைமையிலான ஒரு பட்டிமன்றத்தை வச்சிருக்காங்கன்னா அதுதான் ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் ஐயா சேர்த்து வைத்த மிகப்பெரிய சொத்து அப்படின்னு தானங்க ஐயா சொல்ல முடியும். ஆக இந்த மக்களை ஒருபோதும் நம்முடைய நெஞ்சங்களும் மறக்கவே மறக்காது. எங்களுடைய கவியரசர் கண்ணதாசன் காலத்து பாடல்களை இவர்களுடைய நெஞ்சங்களும் ஒருபோதும் மறக்கவே மறக்காது என்பதை சாட்சியாக வைத்துக் கொண்டு நெஞ்சம் மறப்பதில்லை பாட்டு நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஊன்னு பாடுவாங்கன்னு. அந்த ஊவை நான் எப்படி அழகா கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் எங்களோட பாட்டு. ஒரு கிரிட்டிசிசம் பண்றதுக்கு கூட தவறான வார்த்தை பயன்படுத்தாம நாங்க நாகரிகமா நாங்க போராடணும் பாத்தீங்களா, அதுதான் எங்களோட பாட்டுங்கிறது. ஊன்னு ஊழையிட்டாங்களாம், அதுதான் இந்த காலத்து பாட்டுங்கிறது. என்னடி annalakshmi, நல்ல ஃபுல்லா சவுண்ட் வச்சுக்கங்க, எக்கோ ஃபுல்லா. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை. ஒரு மனமாது உருகுகின்றாளே, உனக்கா தெரியவில்லை. ஒரு மடமாது உறவோ என்றாளே உனக்கா தெரியவில்லை. இது சோதனையா நெஞ்சின் வேதனையோ உன் துணையே கிடைக்கவில்லை, உன் துணையே கிடைக்கவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூட, நெஞ்சம் மறப்பதில்லை. ஆகவே நடுவர்களை எந்த வகையில் பார்த்தாலும் இவர்களுடைய கைத்தட்டல்களை மட்டுமே நீங்கள் தீர்ப்பாக எடுத்துக்கொண்டு இரண்டு பக்க அணிகளையும் நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து இவ்வளோ கட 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 ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி இதுவரைக்கும் பேசுனதே இல்லைப்பா. பரவாயில்ல, நல்ல ரசிகர்கள் முன்னாடி 5 நிமிஷம் பேசினா என்ன, 50 நிமிஷம் பேசினா என்பது என்ன என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, எந்த வகையிலும் பார்த்தாலும் கவியரசர் கண்ணதாசன் ஐயாவுடைய காலத்து பாடல்கள் தான் மக்களுக்கு தேவையான கருத்துக்களையும் மனங்களையும் நெகிழச் செய்து மகிழச் செய்த பாடல்கள் என்பதை தாங்கள் தீர்ப்பாக கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் இசையமைத்ததற்கும் ஒலிபெருக்கி அமைத்ததற்கும் மிக மிக அழகாக ரசித்தமைக்கும் விசேஷமாக 3 2 3 4 கேமராவில் எங்களை படமாக எடுத்துக்கொண்டிருப்பதற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.